வணக்கம் தோழர்களே. பீகாரினுடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார். இந்த நிதிஷ்குமார் அவர்களுக்கு எதிராக பீகார்ல ஒட்டுமொத்த பெண்களும் களத்துல இறங்கி அடிச்சு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் நிதிஷ்குமாருக்கு எதிரான வழக்குகள் போடப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் நிதிஷ்குமாருக்கு எதிராக களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன பண்ணாருன்னு தானே கேக்குறீங்க? மேடைக்கு பணிக்கான ஆணை பெற வந்த ஒரு இஸ்லாமிய மருத்துவரை அநாகரிகமாக நடத்தி இருக்கிறார் இந்த நிதிஷ்குமார். அதுதான் இந்தியாவில் பற்றி எரிகிற ஒரு செய்தியாக மாறி இருக்கு. என்ன நடந்துச்சுங்க? நிதிஷ்குமார் உங்களுக்கு தெரியுங்க, பில்டி குமார் அந்த மக்கள் அவர் அழைப்பாங்க. ஏன்? பதவிக்காக எந்த பல்ட்டியும் அடிக்கக்கூடியவர் தான் இந்த நிதிஷ்குமார். பதவிக்காக எதை வேணாலும் செய்யக்கூடியவர் நிதிஷ்குமார். தொடர்ந்து 10 முறை முதலமைச்சர் இருக்கான்னா எத்தனை பல்ட்டி அடிச்சிருப்பாருன்னு பாருங்க. தன் மக்களை காவு கொடுத்தாவது தான் சுயநலமா பதவியில இருக்கணும்னு ஒரு பீஸ் தான் நிதிஷ்குமார். 65 லட்சம் மக்கள் வாக்குரிமையற்றவர்களாக மாற்றப்பட்ட பிறகும் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்திக்கிட்டு பாஜகவுக்கு சொம்படிச்சுக்கிட்டு இடையில போய் பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு ஆட்சியில உட்கார்ந்துருக்கிறது தான் இந்த நிதிஷ்குமார். இது மட்டும் இல்லைங்க, தன் மக்கள் உரிமை போறதுக்கு மட்டும் கிடையாது, இவருடைய உரிமையை பறிக்கப்பட்டுதான் இருக்கு. இவர் ஒரு டம்மி முதலமைச்சர், முதலமைச்சர்ன்ற சீட்ல அவர் உட்கார்ந்துருக்காரு. ஆனா உள்துறை அமைச்சரா இருக்கிறது முக்கியமான நிதித்துறையிலிருந்து முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் பாஜக காரன். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அவைத்தலைவரா பாஜக காரன். அப்புறம் என்னத்துக்கு இவர் இருக்காரு? சும்மா டம்மியா உட்கார வச்சிருக்கானுங்க அப்படிதான். ஏன்னா இவர் ஆதரவு கொடுத்தானே வடக்க, அதுவும் மேல நாடாளுமன்றத்துல ஐயா சீட்டு 56 இன்ச்சு மோடி சீட்டு நிக்கிது, அதுக்காக இவரை டம்மியா உட்கார வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த பீகாரையும் பாஜக கைப்பற்றி இருக்கிறது. கொஞ்சம் கூட மாநில சுயாட்சியை பற்றி கவலைப்படாத இந்த பீஸ் உட்காந்து நானும் முதலமைச்சரும் பல்ல காட்டிட்டு இருக்கு. இப்ப என்ன நடந்துச்சுன்னு கேக்குறீங்க? இப்ப மட்டும் இல்ல, தொடர்ந்து பெண்களிடம் மேடையில நாகரிகமற்ற முறையில நடந்துக்கிறாரு இந்த மனுஷன். அதுக்காகவே கடும் கோபத்தோட அந்த மக்கள் இருக்கிறாங்க. நீங்க இந்த தேர்தல் காலத்துல போய் ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருக்காரு. இவர் பிரச்சாரம் பண்றதுக்கு மேடையில ஒரு சின்ன பொண்ணு, உழைக்கிற பொண்ணு, உழைக்கிற சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண், அவங்க கையில மைக்க வாங்கி பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்க வாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்கணும், அமைதியா தானே இருக்கணும் ஒரு தலைமை. அவர் என்ன பண்றாரு, அந்த பொண்ணுடைய ஷோல்டர் ரெண்டுலையும் கையை இப்படி வச்சுட்டு அப்படியே இப்படி திருப்பி அவர் பக்கத்துல இழுத்து நிக்க வைக்கிறார். கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா? கொஞ்சமாவது நாகரிகம் இருக்கா? ஒரு பொண்ணுடைய சுயமரியாதைய நீங்க பெருசா வளர்த்தெல்லாம் விட வேண்டாம், கெடுக்காம இருந்தா சரிதானே. 10 வருஷம் முதலமைச்சர் கட் பண்ணுங்க, 10 பீரியடா முதலமைச்சரா இருக்கீங்க, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம பெண்கள்கிட்ட முறை தவறி ஒரு பொது மேடையில சோல்ற புடிச்சு இழுக்கிறீங்க.
என்ன மாதிரி நீங்க நடந்திருக்கணும்? பெண்கள்கிட்ட கை கொடுங்க, தப்பு இல்ல, கை கொடுங்க, மரியாதையா வாங்கன்னு சொல்லுங்க, அது நாகரிகமான வரவேற்பு. சோல்ற புடிச்சு நகட்டி இப்படி திருப்பி வைக்கிறதா பாருங்க.
वीडियो में आप पूरी तरीका से देख रहे हैं कि ये साड़ी में पहनी हुई महिला उसको कंधे पे हाथ रख करके कैसे इधर से उधर घुमा रहे हैं। एक और मैं वीडियो,
இந்த கேடுகட்ட வேலைக்கு ஏற்கனவே மக்கள் தூக்கி போட்டு மிதிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு பண்ணாரு, ஆட்சிக்கு வந்த பிறகும் அல்லது ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியோ, இது ஒரு வைரலான வீடியோ தான். மேடையில அமித்ஷா இருக்காரு, இவரும் பக்கத்துல நிக்கிறாரு. நிக்கிறவரும் ஒரு அம்மா வந்து உதவி பெற வர்றாங்க, அவங்களுக்கு உதவி கொடுக்குறாங்க, பணம் எல்லாமே கொடுக்குறாங்க. வாங்கிட்டு இருந்த அம்மாவை போட்டோவுக்கு நிறுத்துறாராம். உங்ககிட்ட கேட்டாங்களா அந்த அம்மா, உன் கூட எல்லாம் போட்டோ எடுத்து போட்டோம்னா ஊர் துப்பிராதா? அந்த அம்மா என்ன கேட்டாங்களா போட்டோ எடுக்கணும்னு? அந்த அம்மாவை பிடிச்சி இப்படியே இழுத்து தான் பக்கத்துல இந்த சைட்ல நிக்க வைக்கிறார். எதுக்கு இந்த கேவலமான வேலை பாருங்க.
माताजी सर पे आंचल रख करके मंच पे है, उसको भी कंधे पे टच करके, मतलब ये इंटेंसली कर रहे हैं, ऐसा लग रहा है कि टच करके इधर घुमा रहे उधर घुमा रहे हैं। एक गरिमा पे आप हैं।
இதுக்கு தாங்க இந்த ஆள் வாங்குறாரு. இதெல்லாம் அசிங்கம் தெரியல? பெண்கள் கிட்ட அவங்களுடைய சுயமரியாதையை காயப்படுத்துற மாதிரி எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்ற அடிப்படை அறிவு இவருக்கு தெரியாது. 90கள்ல சுயமரியாதைக்காக அவ்வளவு வேலை பார்த்தவன்னு சொல்றாங்க இவரை பத்தி நான் படிக்கும் போது. இப்ப என்னடானா மொத்தமா காத்துல பறக்க விட்டு உட்கார்ந்துருக்காரு. நமக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? அப்படிலாம் நடக்கும்போது வேடிக்கை பார்க்கிறோம். ஒரு பெண்ணை பாலியல் சுரண்டல் பண்ணும் போதோ அல்லது இது மாதிரி அவமரியாதை செய்யப்படுகிற போதோ வேடிக்கை பார்க்கிறோம். அன்னைக்கு ஓங்கி பொலேர்னு போட்டிருந்தா எல்லாத்தையும் மூடிட்டு உட்கார்ந்துருப்பாரா இல்லையா? இன்னைக்கு என்ன நடந்துச்சு? ஆயுஷ் என்கிற மருத்துவர்களுக்கு பணி ஆணை கொடுக்கறதுக்கு ஒரு விழா நடத்துறாங்க அங்க பீகாரினுடைய தலைமை செயலகத்துல. ஆயுஷ்னா என்னன்னு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியும். இங்கிலீஷ் மருத்துவம் இருக்குல்ல, நம்ம ஊசி போறோம், எக்ஸ்ரே எடுக்கிறோம், அந்த அறுத்து கிறுத்து தைக்கிறாங்க, எல்லாம் பண்றான். இது பூரா வந்து இங்கிலீஷ் மெடிசன், இது அலோபதி மெடிசன் சொல்லுவோம். இது இல்லாத எல்லா மெடிசனையும் ஒன்னாக்கி அதுக்கு ஆயுஷ்னு பேரை மாத்தி விட்டான் இந்த சங்கி கும்பல். சங்கி கும்பல் வந்து பொண்டாட்டி புருஷனுக்கு தான் பேரு மாத்தல, மத்த அத்தனை பேரையும் மாத்தி விட்டானுங்க. அதுல மாத்தினதுதான் ஆயுஷ். இதுல சித்த வைத்தியம் வரும், இதுல யுனானி வரும், இதுல நேச்சுரோபதி வரும். இது மாதிரி 6 மருத்துவத்தை ஒன்னா சேர்த்துக்கிட்டு அதுக்கு ஆயுஷ்னு பேர் வச்சு விட்டானுங்க. இப்ப இதுல பயிற்சி எடுத்த மருத்துவர்களுக்கு பணியாணை வழங்குறாங்க. ஒரு 1300க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு பணியாணை கொடுக்கணும், அதுக்காக அழைச்சிருக்கிறாங்க. அப்ப கூப்பிட்டு எவ்வளவு சுயமரியாதை நடத்திருக்கணும். அதுல ஒரு பெண், அவங்க குறிப்பா இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண், அவங்க எல்லாம் பொதுவான பாடத்திட்டத்துல படிச்சு மருத்துவ வர்றதுக்கு எவ்வளவு போராடி இருக்கணும். அதுவும் பீகார் மாதிரியான இடத்துல. தமிழ்நாட்டுல நம்ம ஆளுங்க ஜம்முன்னு தன்னுடைய இணையரோ தன்னுடைய குழந்தைங்களையோ பொதுக்கல்வியில படிக்க வச்சிருவாங்க. வடக்கெல்லாம் இன்னும் அதுக்கு போராடுறாங்கல்ல பெண்கள். அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்க மருத்துவரா வர்றாங்கன்னா அவங்க டிக்னிட்டி எப்படி கெடுத்தீங்கன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்க? போதும் போது நீ படிச்சது அப்படின்னு நினைக்க மாட்டாங்களா?
அந்த அம்மா போய் வாங்க போறாங்கங்க. வாங்க போனா கொடுத்துட்டு ஒரு ஜோலியை பாரு. அவங்க உன் கூட நின்று போட்டோ எடுக்கணும்னு விரும்பி இருந்தா அவங்களே ஹிஜாப்பை கழட்டிட்டு போட்டோ எடுத்திருப்பாங்க. ஆனா அவங்க செய்யல, ஹிஜாப் போட்டு வர்றாங்க, முகத்தை மறைச்சிட்டு முக்காடு போட்டு வர்றாங்க. நீங்க என்ன பண்ணணும்? ஓரமா நின்று வணக்கம்மான்னு சொல்லிட்டு ஜோலியை பார்த்துக்கிட்டு இதை கையில கொடுத்துட்டு அனுப்பியிருக்கணும். அங்க போய் நின்னுக்கிட்டு ஹிஜாப்பை இழுக்கிறாருங்க. இந்த மூக்குல இருந்து இப்படி கீழே தொங்குல ஒரு துணி, அதை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காரு. பாக்குறவங்களாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. பக்கத்துல துணை முதலமைச்சர் நிக்கிறாரு, பாஜக காரன். அவனே வேணான்றான். இதுக்கு அறிவு வேணாமா? பாஜக காரன் வேணாங்க அப்படின்னா தடுக்கிறான். ஆனா இவர் கொஞ்சம் கூட கூறு இல்லாம புடிச்சு இழுத்துக்கிட்டு இருக்காரு. பாருங்களேன்.
सौम्या कुमारी, माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नियुक्ति पत्र देके। नीलम अभिरंजन।
இப்ப நமக்கு என்ன கோவம் வருதுன்னா, என்ன உங்களுக்கு அவ்வளவு திமிரும் தைரியமும் தெனாவட்டும்? உங்க பக்கத்துல வர்ற பெண்கள்லாம் நீங்க பாட்டுக்கு பிடிச்சி ஆட்டி வைப்பீங்களா? இதுல கடுப்பாயிட்டாங்க தாங்க பீகார்ல இருக்கிற பெண்கள். ஒரு பக்கம் இந்து பெண்கள் தங்களை இந்துக்களை அடையாளம் காட்டுற அந்த புனைவுகளோடு அந்த மேக்கப்போட, இந்த பக்கம் இஸ்லாமிய பெண்கள் புர்கா பர்தாவோட எல்லாரும் திரண்டுட்டாங்க. ஒரு கையில பதாகை போர்டு, இன்னொரு கையில தீவெட்டி எடுத்துக்கிட்டு ரோட்ல நடந்து வாட நீ அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்களே, இவங்க மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்தமா பீகார்ல இருக்கிற எதிர்கட்சிகள், இஸ்லாமிய அமைப்புகள் ஒட்டுமொத்த இந்தியாவிலும் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கடுமையா கோபம் கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க, கடுமையா எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. பீகார்ல இவர் மேல வழக்கு, உத்தரப்பிரதேச லக்னோல வழக்கு, காஷ்மீர்ல வழக்கு. மக்கள் ஜனநாயக கட்சி இருக்கு இல்லையா, மக்கள் ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி காஷ்மீர்ல இருக்கு. அந்த காஷ்மீர்ல இருக்கிற அந்த கட்சியினுடைய தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய I think Mehbooba முப்தியோடைய பொண்ணா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இல்திஜா மெஹபூபா முப்தி, அவங்க வெளியே வந்து கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சு பத்திரிகையாளரை சந்திச்சு கடுமையா கோவிச்சுட்டு அதோட போய் ஒரு கேஸையும் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இப்படி இந்தியா முழுவதும் கேஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப ஒரு விஷயத்த ஆட்சியாளர்கள் முதல்ல நினைவுல வச்சுக்கோங்க. ஒரு பெண் உங்க மேடைக்கு வர்றாங்கன்னா அவங்கள கண்ணியத்தோட நடத்துங்க, அவங்கள அவமானப்படுத்தாதீங்க, சுயமரியாதைக்கு இழுக்கு வர மாதிரி நடத்தாதீங்க. இப்பதான் பெண்கள் எல்லாத்தையும் கடந்து மேல வந்துட்டு இருக்கோம், பொதுக்கல்விக்குள்ள வந்திருக்கோம், பொதுத்துறைகளுக்குள்ள வந்துட்டு இருக்கோம், எல்லா துறைகளிலும் கால் பதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க பெண்கள். அதை உடைச்சு காலி பண்ணணுன்ற வேலையை முதல் நிறுத்துங்க. பெண்களை சுயமரியாதையோடு வாழ விடுங்க. இவர் மாதிரியான ஆட்கள்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டுங்க. அரசியல்ல அனாதையாயிருவீங்க மிஸ்டர் நிதிஷ்குமார், கவனமா இருங்க. மக்கள் உங்களுக்கு எதிராக ஏற்கனவே கொந்தளிச்சு போயிருக்காங்க. இது மாதிரி இன்னும் 4 தடவை செஞ்சீங்கன்னா மொத்தம் உங்க ஆட்சியை முடிவு கொண்டு வந்துருவாங்க. நினப்புல வைங்க.